அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன் அலி இப்னி அபி தாலிபின் ரலியல்லாஹு அன்ஹு قال அத்திபு அவுலாதக்கும் அலா ஸலாசி ஹிசாலின் ஹுப்பி நபியுக்கும் வ ஹுப்பி அஹ்லி பைத்திஹி வ கிராஅத்தில் குர்ஆனி ஃபஇன்ன ஹமலத்தில் குர்ஆனி ஃபி லில்லில்லாஹி யௌம லா லில்ல இல்லா லில்லஹு மஅ அன்பியாஹி வ அஸ்வியாஹி. அலி இப்னு அபி தாலிபின் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ் என்ன ஹதீஸு? நம்மளுடைய குழந்தைகளை நாம் மூன்று விஷயத்தில் ஒழுக்கப்படுத்த வேண்டும். என்னென்ன விஷயம் அதுதான் சொல்ல போறேன். முதலாவது விஷயமாக ஹுப்பி நபிக்கும், நம்மளுடைய உயிரிலும் உயிரான உயிரை விட மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்மளுடைய குழந்தைகளை பிரியப்படுத்த வேண்டும். இரண்டாவதாக வ ஹுப்பி அஹ்லி பைத்திஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அஹ்லி பைத் வழித்தோன்றல்களின் மீது நாம் பிரியப்படுத்த வேண்டும். மூன்றாவதாக வ கிராஅத்துல் குர்ஆன், குர்ஆன் ஓதுவதின் மீது பிரியப்படுத்த வேண்டும், குர்ஆன் ஓதுவதின் மீது ஒழுக்கப்படுத்த வேண்டும். நிச்சயமாக ஹாஃபிலுல் குர்ஆன் என்று சொல்லப்படக்கூடிய குர்ஆன் மரணம் செய்பவர் என்பவர் நபிமார்களுடன் நல்லடியார்களுடன் நிழலே இல்லா நாள் என்றேன் அல்லாஹ்வுடைய நிழலை பெற்றிருப்பார் என்பதற்கான மாற்று கருத்தே இல்லை. சிந்தித்து பார்க்கிறேன் அல்லாஹ் நல்லடியார்களே, நம்மளுடைய குழந்தைகளை இந்த வயதிலிருந்தே சிறு வயதிலிருந்தே பெருமானாருடைய புகழை எடுத்து சொல்லிவிட்டு பெருமானார் மீது இஷ்கு வர வைத்து ஒரு ஆட்சிக்கு ரசூலாக வளர்த்தமையானார் அவர்களுக்கு ஹிதாயத்து கிடைத்துவிடும், அவர்களுக்கு நேர்வழி பெற்றிடுவார். அவர்கள் எந்த ஒரு கெட்ட பழக்கத்தின் மீது போக மாட்டார். மது பாது போன்ற எந்த ஒரு கெட்ட விஷயத்தின் பக்கமும் அவர்கள் திரும்ப மாட்டார்கள். நிச்சயமாக நம்மளுடைய பிள்ளைகள் தரமான ஆளாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டோமேயானால் இது இந்த வயதிலிருந்தே ஒரு இந்த சிறு வயதிலிருந்தே பெருமானாருடைய புகழை எடுத்து சொல்ல வேண்டும், பெருமானார் பற்றி இஷ்கு வர வேண்டும். ஒரு ஆட்சிக்கு ரசூலாக அந்த குழந்தை ஆக்குமையானால் அப்பொழுதுதான் அந்த குழந்தை ஒரு இதாயத்தை பெற்றவர்களாக இருப்பார்கள். அந்த குழந்தை கெட்ட விஷயத்தின் பக்கமே செல்ல மாட்டார்கள். அதுக்கு தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலாவதாக ஹுப்பி நபிக்கும் என்று சொல்லிவிட்டார்கள். சிந்தித்து பார்க்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் அனைவருக்கும் நம்முடைய குழந்தைக்கும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களுடன் நல்லடியார்களுடன் அல்லாஹ்வுடைய அருளை அல்லாஹ்வுடைய நிழலை பெற்று வாழக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.